யோ,
என்னடா
10 பைசா பீடி குடியா?
பீடியா? சேச்சே, இந்த மாதிரி பெரிய மனுஷனுங்க இந்த மாதிரி வெத்தலா கடையே வைக்க கூடாது. பெரியவன் சின்னவங்கிற மரியாதையே கிடையாது. ஏண்டா பீடி உனக்கா உங்க அப்பனுக்கா?
யார் கண்டா உனக்கண்ணையா? காசு வாங்கிட்டு பீடியா குடியா?
தப்பு தப்பா. பிறக்கும் போதே பீடியோட பிறந்திருப்பான் போல இருக்கு. அதான் பையன் காட்டமா பேசுறான். இந்த வயசுலயே பீடியை குடிக்கிறான், என் வயசுல நாடியத்தான் குடிக்கணும்.
வாடி உள்ள.
ஏங்க, நம்ம ஊரு பொம்பளைங்க உங்களுக்கு கொடுக்கிற மரியாதையே தனிதாங்க. பாத்தீங்களா, இதுவும் ஒரு வகை மரியாதை தான். ஐயோ, அங்க பாருங்களேன்.
<laughs> அழகு, எங்க போற?
செட்டியார் கடைக்கு சக்கரை வாங்க போறேன்.
நில்ல. டேய், பழம் குடுறா. நம்ம தோட்டத்து பழம் சாப்பிட்டு பாரு.
உனக்கு ரொம்ப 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 நல்ல மனசு.
நம்ம ஐயா பொம்பளைங்கன்னா அப்படித்தான்
வரேன்.
வர்றேன்ட்டு போறாளே, வருவாளா?
வருவாங்க. உங்க வலையில சிக்காதுதான்.
எங்க வருவா? மில்லுக்கா தோட்டத்துக்கா?
எதுக்குங்க சந்தேகம்? நீங்க மில்லுல இருங்க, நான் தோட்டத்துல கவனிச்சுக்கிறேன்.
யோ,
ஹை அழகா, வா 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 வா. இரு, கைய நீட்டு. நல்லா இருக்கு.
ஏயா, உனக்கு ரேகை பார்க்க தெரியுமா?
எனக்கு தெரியாத ரேகையா? அச்ச ரேகை, தீர்க்க ரேகை, பூமத்திய ரேகை, எல்லா ரேகையும் எனக்கு தெரியும்.
யோ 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 யோ, எனக்கு பார்த்து சொல்லியா?
யோ, என்னையா
இது ரேகை பாக்குறேன்.
கடையா பாரியா? நீ ஏன்டி அப்படி பாக்குற?
நல்லா இருக்கே. இதெல்லாம் தங்கமா?
தங்கண்ணா எல்லாம் என்னால வந்தது.
யோ, என்ன சொன்ன? எல்லாம் உண்மையில வந்ததா? இதெல்லாம் எங்க அம்மா வீட்டுல போட்டது.
திறந்த வீட்டை விட்டு கொடுக்க மாட்டாளே.
என்னது?
அது யாரு இல்லைன்னு
பின்ன ஏன் எல்லாம் உம்மால வந்ததுன்னு அளந்த?
பாரு. 40 பவுனுக்கு நகை போட்டா தான் உன் கழுத்துல நான் தாலி கட்டுவேன்னு உங்க அப்பா கிட்ட சொன்னேன். நான் கேட்டுக்கிட்டேன், நீ போட்டுக்கிட்ட. காரணம் நான் தானே. இல்லைன்னா மூக்குத்தி கம்மலும் போட்டுக்கிட்டு வெறுங்கைய வீசிட்டு வந்திருப்பியே.
அம்மா திட்டுவாங்க, சர்க்கரை குடியா.
இரு, கட்டியே வச்சிருக்கேன்.
வரையா?
அப்பப்பா, கடையை வீடு ஒன்னா இருந்தா உபத்திரவம் தான். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து எட்டி எட்டி பாக்குறா. காரணம் கேட்டா
உங்களை பார்க்காம 10 நிமிஷம் கூட என்னால இருக்க முடியலையே.
இப்படி சொல்றா.
இருக்கிறத தானே சொல்றேன். என்ன, நான் தான் பக்கத்துலயே இருக்கிறேனே.
பிச்சை, இந்த வருஷம் வெள்ளாமையே சரியில்லை.
ஏன்னா
நெல்லா விதைச்சேன், பாதி புல்லா முளைச்சிருக்கு.
போற போக்குல ஒரு காபி தண்ணி சாப்பிட்டு போலாமே.
என்னடா இடிக்கிற? பிச்சை, ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க. கல்லு கிடக்குதே, கீழே பார்த்து வரக்கூடாது.
சன்னாசி, நல்ல வேலை.
நான் தான் புடிச்சுக்கிட்டனே. பாவாடையை இப்படி கட்டினா தடிக்கு கீழே தான் விழணும்.
என்னென்ன பொறிக்க திங்கிறீங்க?
முட்டாள், முத்தம் கொடுக்கறேன்டா.
கல்லையா?
கல்லா இது? அவளை தொடறதுக்கே இதானடா காரணம்.
வர வர இந்த ஊர்ல கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல.
என்னங்க
ரெண்டு டீ போடுறான்.
இந்தாங்க.
டீல சீனியே இல்லைங்க.
அவன் தான் பேர்ல வச்சிருக்கானே சீனின்னு, கிளாஸ்ல எல்லாம் போட மாட்டான்.
சீனிய அதிகமா சாப்பிட்டா சக்கரை வியாதி வந்துடுங்க.
டாக்டரா இருக்க வேண்டியவர் பாவ கிராமத்துல வந்து டீ அடிக்கிறாரு.
கெட்டு போச்சுங்க.
அப்புறம் என்ன அதை குடிக்கிற?
ஊரு கெட்டு போச்சுங்க.
வணக்கம். வணக்கங்க. சீனி ஒரு டீ போடுப்பா.
சீனி இல்லாத டீ வேணா இவன் போடுவான்.
ஏங்க, நம்ம ஊர்ல போலீஸ் நடமாட்டம் இருக்க, என்ன விஷயங்க?
அது தெரியல.
அதுங்களா, நம்ம பக்கத்து கிராமத்து தலைவெட்டி கருப்பன் பொண்ண யாரோ கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிட்டாங்க. அத துப்பு தொலக்க போலீஸ் நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கு.
அட பாவிங்களா, ஒரு வயசு வந்த பொண்ண கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிருக்கானுங்களே, எந்த படுவாய் பசங்கப்பா இப்படி செஞ்சது?
அவன் விளங்கவே மாட்டானுங்க.
ஏய், நான் தான் திட்டுறல்ல, நீ என்ன ஸ்பெஷலா? அடிங்.
அப்புறம் துப்பு தான் கிடைச்சதா?
கிடைக்கலைங்க. தப்பு பண்ணவன் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிடுவான்.
ஏண்டா, கிளி மாதிரி ஒரு சம்சாரம் இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியா வேணும்னு பெரியவங்க சொல்றாங்களே, அது ஏன்?
அது பெரியவங்க தான் கேட்கணும். என்ன கேட்டா?
இல்லடா, இந்த அழகு பொண்ண நான் ஏன் வச்சுக்க கூடாது?
நான் ஒண்ணும் வேண்டான்னு சொல்லலையே.
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. அதுக்கு ஒரு வழிய சொல்லுடா. ஏய்
அண்ணே, அவளுக்கு பிடித்தமானது ஏதாவது நீங்க வாங்கி கொடுத்தா உங்களை ரொம்ப விரும்புவாங்க.
என்ன வாங்கி கொடுக்கலாம்? ஒரு 10 முழம் பூ, சரி, ஜக்கம்பட்டி புடவை
தெரிஞ்சிருச்சு.
என்னது? சங்கிலி. இன்னைக்கு தான் எடுத்து போட்டுக்கிட்டே வந்தேன், அதுக்குள்ள கழுத்துல கை வைக்கிறேடா பாவி. அண்டால நினைச்ச என் அடிவயிறெல்லாம் கலங்குது.
உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆசை இருக்குது, ஆனா மனசு மட்டும் இல்லையே. அவளுக்கு மட்டும் மனசு வந்துருமா?
ஏப்பா சன்னாசி, இந்த அழகும் வாத்தியாரும் சைக்கிள்ல ஒன்னா போனாங்களே பாத்தியா?
ஸ்கூல்ல 5 பேர்லாம் வாத்தியாரா இருக்காங்க. இதுல நீ யார சொல்ற?
அதுல 4 பேர் கிழட்டு பசங்க, புதுசா இளசா குளுமையா ஒருத்தன் வந்திருக்கானே.
அப்படியா? ஏன்பா அவன ரொம்ப நல்லவன்னு சொன்னாங்களே.
இது வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது, நல்லவனா இருந்திருக்கான். இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த பாரு, இந்த ஆம்பளைகளை பத்தி எனக்கு தெரியாதா என்ன?
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. என் மனசுல பதறது.
என்ன உன் பொண்ணுமா நினைச்சு நீ ஏன் இப்படி பதற?
பொண்ணு மாதிரின்னு ஏன் சொல்ற? பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லு. உனக்கு வயசாயிடுச்சு, அதனால நான் வயசானவன் மாதிரி தெரியுது. என்னமோ அவன் கொடுத்து வச்சவன் சைக்கிள்ல ஏத்திக்கிட்டு போறான், நம்ம குடுப்பன பார்வையோட இருக்க.
அப்போ உனக்கும் அவன் மேல ஒரு சபலம் போல் இருக்கு.
அண்ணன், சபலம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமே ஆம்பளைங்கிறது தான்.
ஏண்டா புடிக்க சொன்னா ஒடிக்கிறீங்க?
கைக்கே சிக்க மாட்டேங்குது.
அச்சி கையெடுங்க. ஆமா ஆமா. ஏண்டா வர வர உடம்பு இழைச்சிருச்சல்ல?
தினமும் தண்ணி போட்டா உடம்பு இலக்குத்தானங்க செய்யும்.
இந்த உடம்ப பார்த்தே ஒண்ணு ரெண்டு தானா விழுகுது.
எங்க விழுகுது? இந்த அழகு நம்ம வழிக்கே வரமாட்டேங்கிறாளே, அவளை நினைச்சா தூக்கமே வரமாட்டேங்குதே. ஏண்டா ஆண்டி, நேத்துக்கு நம்ம வயலுக்கு களை எடுக்க வந்திருந்தாங்களே, அதுல அந்த சிகப்பு புடவைக்காரி யாரா? பாக்குறதுக்கு புதுசா தெரிஞ்சது.
அதுங்களா? கீழத்தெரு வீரண்ணன் தங்கச்சி.
ஓஹோ, டேய் சட்டை போடு.
மேலப்பட்டியில கொடுத்திருந்தாங்க. அவ புருஷனோட தகராறு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டா.
அதான் பார்வை ஒரு மாதிரியா இருந்தது.
அதனாலதான் புருஷன் விரட்டி இருக்கான். சீக்கிரமா நம்ம வழிக்கு வந்துருங்க.
நம்ம
உங்க வழிக்கு வந்துருங்க.
இந்த குசும்பு தானே.
வேண்டாம்.
சங்கரு, வா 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 வா.
போர் அடிச்சது, உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பட்டணத்துல பழகிட்டு கிராமத்துல இருக்கிறது சங்கடமா தான் இருக்கும். உட்கார்.
சாப்பிடு.
என்னது?
நம்ம ஊர் சரக்கு சுத்தமானது, அதுவும் நம்ம சொந்த தயாரிப்பு. சாப்பிட.
வேண்டாங்க, இது எனக்கு பழக்கம் இல்ல.
பழக்கம் இல்லையா? பட்டணத்துல இருந்திருக்காங்கிற.
பட்டணத்துல படிக்க தான் போனேன், குடிக்கிறதுக்கு இல்ல.
இப்ப குடி.
வேண்டாம், வம்பு பண்ணாதீங்க.
என் பழக்கம்.
இல்லைங்க.
நிறைய இருக்குப்பா.
வேண்டாங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சா தப்பா போயிடும்.
வாஸ்தவம் தான். இது எனக்கே பத்தாது. உனக்கு போர் அடிச்சுது, என்ன பார்க்க வந்துட்டேன். எனக்கு போர் அடிச்சா நான் இதத்தான் பார்ப்பேன். ஆமா, இதுதான் பழக்கம் இல்ல. பொம்பளைங்க விஷயம்
அதுவும் அப்படிதான். நான் யோகியன்.
ஓ, நானும் யோகியந்தான், அழகில்லாத பொண்ணுங்க விஷயத்துல. அம்மா, ஒரு பொண்ண கூட நீ தலை நிமிர்ந்து பார்க்க மாட்ட.
அப்படி இல்ல, அழகுக்கு நான் அடிமை.
ஆஹா, நான் மட்டும் சாப்பிடுறது என்னவோ போல இருக்கு. இந்தா, இதுலயாவது கொஞ்சம் கைய வை. இந்த பக்கவாத்தியம் இல்லாம நான் தண்ணி கச்சேரி ஆரம்பிக்கிறதே இல்லை. குடிக்கிறதுன்னா என்ன? அறிவை கொஞ்சம் குறைச்சிக்கிறது. அப்படி குறைச்சுக்கிட்டா ஒரு தள்ளாட்டம், அதுல ஒரு கொண்டாட்டம், அவ்வளவுதான்.
இந்த வாரு, நீ இப்படி சாமி பேரையே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் சாமியாரா மாறி போயிடுவேன்.
இந்தாங்க, கிணத்து தண்ணிய ஆத்து வெள்ளமா கொண்டு போயிடும். ஏங்க இப்படி தவியா தவிக்கிறீங்க? நாளைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு பேசாம தூங்குங்க. இல்ல நாளைக்கு விரதம் இருந்துருவேன்.
வயிற்றுச்சல கலப்பாத, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. என்ன எதை எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாங்கிற, நான் என்ன வம்பா பண்றேன்? அன்பா தானே சொல்றேன். இங்க பார், எதா இருந்தாலும் கேட்டு சாப்பிடணும். கடைய பார்த்தா ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும், அது என் பழக்கம்.
என்னங்க
அடுப்பு அடுப்பு ஏண்டா இவ்வளவு சூடா இருக்கு? இதெல்லாம் உள்ள எடுத்து வைங்கடா.
சோடா?
போடா. டேய், தம்பிக்கு ஒரு சோடா ஓட. இங்க பார், பால் சாப்பிடுற வயசா இதுக்கு. ஊரை அக்கிரமம் பண்றதுக்குன்னே இதுங்கெல்லாம் பிறந்திருக்குதுங்க. லொல்லு லொல்லு.
என்னங்க? ஓஹோ,
இந்தாங்க சோடா சாப்பிட. என்ன
பால் கேக்குறான்.
நீ லொல்லா, இவனுக்கு ஒரு லொல்லு கொடு.
ஏண்டா பிச்சை, நகைய போட்டா அழகு சிரிப்பா முந்தானைய விரிப்பான்னு சொன்னிய, கில்ட்டு நகைன்னு மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டாளேடா.
என்ன
வேற ஏதாவது ஒரு வழிய சொல்லு.
அண்ணே, ரெண்டு வடையை பிச்சு போட்டு ஒரு காட்டு தண்ணியை உள்ள ஊத்துனா தான் வண்டி ஒழுங்கா வேலை செய்யும்.
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. ஏண்டா இதென்ன வயரா இல்ல குப்பை தொட்டியா? எதையாவது உள்ள கொட்டிக்கிட்டே இருக்கிறிய.
முதல்ல வழிய சொல்றேன், அப்புறமா வாங்கி கொடுங்களேன்.
சரி சொல்லு.
என் பேரு செங்கமலம்.
ஊரு தெப்பம்பட்டி. எனக்கும் என் புருஷனுக்கும் தகராறு. கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன். பக்கத்துல இருக்கிற பாப்பாரப்பட்டி தான் என் ஊரு. பொழுதும் மசங்கி போச்சு, கையிலையும் காசு இல்ல. ஆமா, இந்த ஊர் ரொம்ப பொல்லாத ஊரோ?
ஏன்
வேற ஒண்ணும் இல்ல, வர்ற வழியில என்ன பார்த்து 7 பேர் விசில் அடிச்சான், 8 பேர் கண் அடிச்சான்.
பொண்ண பார்த்தா?
எங்க என் கற்புக்கு ஆபத்து வந்துடுமோன்னு நினைச்சு பயந்து போய் உன் குடிசைக்கு வந்துட்டேன். ஐயோ, உன்னை பார்த்தா இறக்கப்படுற பொண்ணா தெரியுது. நான் பொழுது தங்கிட்டு போயிடுறேனே.
சரி வா. புருஷன் கூட சண்டை போடலாமா?
அவரை மட்டும் பொண்டாட்டி கூட சண்டை போடலாமா?
சரி சரி, ஏன் சண்டை போட்ட?
அவர் மீன் குழம்பு வைக்க சொல்லிவிட்டு காட்டுக்கு போனாரு. நான் கருவாட்டு குழம்பு வச்சேன். இது தாண்டி காரணம்.
ஆஹா, அப்படியா?
கருவாடுன்னா என்ன? காஞ்சி போன மீன் தானே. இது கூட தெரியலடி அந்த பாவி மனுஷனுக்கு.
அச்சோ பாவம், அழாத. நான் கொஞ்சம் தள்ளி போய்.
அழகு, நீ என்ன தப்பா நினைக்காத. உன் மேல எனக்கு ஆசை, அதனாலதான் இந்த வேஷத்தோட வந்தேன். நீ சம்மதிச்சா போதும், 3 ஏக்கர் நிலமும் ஊர்கோடியில ஒரு வீடும் கட்டித்தரேன்.
நான் உன்னை நல்லவன் நினைச்சேன், நீ ஏன் இப்படி இரு, நான் என்ன செய்யறேன் பாரு.
அழகு அழகு வேணாம். ஐயோ போயிட்டாளே, எங்க போறாளோ? ஊர் ஆட்களை கூட்டிட்டு வந்துருவாளா? என் மானம் மரியாதையெல்லாம் என்ன ஆவறது? வர்றவனுங்க மரத்துல கட்டி வச்சு அடிப்பானுங்களே. வேப்ப மரத்துல கட்டுறானுங்களோ, புளிய மரத்துல கட்டுறானுங்களோ, எந்த மரத்துல கட்டினா என்ன? துடிச்சையே சன்னாசி, உனக்கு முதல்ல நட அறிவு வேணும். ஐயோ, அவ வர்றதுக்குள்ள ஓடிடலாம். ஒருத்தரையும் காணோம். கெட்ட நேரத்திலையும் இது ஒரு நல்ல நேரம் தான்.
அவரே வந்துட்டாருக்கா. அழகு, உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த விஷயத்தை வெளியில யாருக்கிட்டயும் சொல்லிடாத. சரிக்கா, நான் வரேன். ஏய்யா, எவ்வளவு துணிச்சல் உங்களுக்கு! வீட்டுல குத்துக்கல்லாட்ட நான் ஒருத்தங்க இருக்கிறேனே, அது உங்க கண்ணுக்கு தெரியல?
நீ இருக்கிறது எனக்கு தெரியுது, நான் இருக்கிறதா உனக்கு தெரியல.
ஆஹா, அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லைங்கிற தைரியத்துல அங்க தப்பு பண்ணலான்னு போனீங்களா?
தப்பே உன்னால வந்தது தானடி.
சரிதா, எம்எல்ஏ பழிய போடுறீங்களா?
நீயே நினைச்சு பாரு, வாரத்துல 6 நாள் விரதம் இருந்து என்ன தொடாதன்னு வேற சொல்ற. அப்புறம் நான் என்ன செய்வேன்? ஆண்டாளு, பானையில இருக்கிறது நல்ல தண்ணியா இருந்தாலும் 4-5 நாள் புழங்காம விட்டுட்டோம்னா அதுவே தன்னால கெட்டு போயிடும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நீ விரதம் விரதம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் வேற ஒருத்தியோட சின்ன வீட்டுல இருக்க வேண்டியதாங்கிறேன்.
இத பாருங்க, இத பாருங்க, என் புருஷன் இன்னொருத்திக்கு மட்டும் நான் விட்டு தர மாட்டேன்.
அப்போ விரதத்தை விட்டுடு.
நீங்க பேசுறத பார்த்தா சக்களத்தி வந்துருவாளோன்னு பயமா இருக்கு. விரதத்தை விட்டுடுறாங்க.
உண்மையாவா?
ஆமா, ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க விட்டு கொடுக்கணும்.
என்ன?
வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் இருக்கிறேங்க.
ஒரு நாள் தானே? பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, இன்னைக்கு என்ன கிழமை?
செவ்வாய்க்கிழமை.
அப்படியா? விளக்கணைச்சிடு.